இதுதான் நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்த காடை குஞ்சுகள். நாமக்கல் கோல்டுங்கிற ரகத்தில் வாங்கிட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்ச முறையில் நாங்கள் வச்சுருந்த கூண்டை வச்சு ஒரு ப்ரூடிங் செட்டப் போட்டாச்சு.
ஹலோ கைஸ், welcome to பறவை பாலன் நாட்டுக்கோழி பண்ணை. ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல. நீதிமன்ற பணிகளின் காரணமாக உடல்நிலை சரியில்லாததால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. சாரி, இனி தொடர்ந்து வீடியோ போடுறேன். உங்களுக்கு நல்லா தெரியும், சென்ற ஆண்டிலிருந்து நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய கோழி இனமான சிறுவிடைகளை பாதுகாக்கும் விதமாக நாம் உற்பத்தி செஞ்சு வளர்த்துக்கிட்டு வந்துட்டுருக்கோம் நம்மளுடைய தோட்டத்தில். தற்போது அதன் முத்தாய்ப்பாக 37 முட்டைகளையும் ஒரு 5 வாத்து முட்டைகளையும் வந்து அடை வச்சிருக்கிறேன். அதை உங்களுக்கு காட்டுறேன். அதோடு இல்லாமல் இந்த ஆண்டின் தொடக்கமாக புதிய முயற்சியாக காடை பண்ணை அமைக்கலாம் என்ற எண்ணத்தில் நாமக்கல் கால்நடை பல்கலைக்கழகத்தால் உருவாக்கப்பட்ட தரம் உயர்த்தப்பட்ட முட்டை இனமான நாமக்கல் தங்கக்காடை என்ற இனத்தின் 100 குஞ்சுகள் வாங்கி வந்து தோட்டத்தில் ப்ரூடிங் போடப்பட்டுள்ளது. அது உங்களுக்கு பார்வைக்கு காட்டுறேன். இந்த 100 காடைகளையும் தாய் காடைகளாக உருவாக்கி அதிலிருந்து தொடர்ந்து பண்ணையை விரிவுபடுத்தலாம் என்ற நோக்கத்தில் நம்மளது பறவை பாலன் நாட்டுக்கோழி பண்ணை முன்னெடுத்து சென்று வருகிறது. இதுவரை தாங்கள் இந்த சேனலுக்கு கொடுத்து வந்த ஒத்துழைப்பிற்கு எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து இந்த வீடியோக்களை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் கைஸ், நாம் ஃபார்முக்கு வந்துட்டோம். இந்த காடை குஞ்சுங்களை காட்டுறேன்னு சொன்னோம் இல்லையா, இந்த காட்டுங்க. பேசு. சிறுவிடை முட்டைகள் 37, வாத்து முட்டைகள் 5 அடை வச்சிருக்கிறோம். ஸோ நம்மளுடைய நோக்கம் தூய இனங்களை வந்து காக்க வேண்டுங்கிற ஒரே நோக்கத்தோடு உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இது ஒரு காடை குஞ்சுகளை உங்களுக்கு காட்டுறேன்.
இதுதான் நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்த காடை குஞ்சுகள். நாமக்கல் கோல்டுங்கிற ரகத்தில் வாங்கிட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்ச முறையில் நாங்கள் வச்சுருந்த கூண்டை வச்சு ஒரு ப்ரூடிங் செட்டப் போட்டாச்சு. இப்போ வரைக்கும் எல்லோரும் நல்லா தான் இருக்காங்க, எதுவும் இல்லை.
இவங்களாம் நம்மளுடைய வீட்டில் ஆல்ரெடி நம்ம இன்குபேட்டரில் வச்சு முட்டையை குஞ்சு பொரிச்சோம் இல்லையா, அதுலேருந்து வந்த கோழிங்க நல்லா வளர்ந்துருக்காங்க பாருங்கள். வெளி மேய்ச்சல் தான் முக்கியங்கிறது கரெக்டு தான். இவங்க உள்ளேயெல்லாம் இருக்க மாட்டாங்க. காடு ஃபுல்லாக நல்லா தென்னந்தோப்பு ஃபுல்லாக சுற்றி மேய்ஞ்சிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க. இவர் தான் நம்ம சேவல் ராஜா. தனிக்காட்டு ராஜா மாதிரி தனியாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. இவர் ஒருத்தர் மட்டும் இங்கே தனியாக நின்றுட்டுருக்காரு. பக்கத்தில் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் துளசி செடியாக இருக்குது. ஆனால் யாருமே வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்காங்க, பரவாயில்ல. எல்லாத்தையும் போய் அவங்கவுங்க இடத்துல இருங்க, பண்ணைக்குள்ளே போய் உட்காருங்க, சாப்பிடுங்கன்னா எதையும் பண்ணாமல் சொன்ன பேச்சே கேட்காம வெளியே வந்து வந்து சுற்றிக்கிட்டு இருக்கீங்களா? இருங்க, உங்களுக்குலாம் இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் எண்டில் தவறாமல் காமிக்கிற அதே செம்பருத்தி பூச்செடி எப்போவுமே பூ குறையாமல் வந்துகிட்டே இருக்கும். டாடா, பாய் பாய். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டடரேன்னு தட்டி விட்டுட்டு போயிருங்க. See you, bye bye.
Yeah.